வணக்கம். கொஞ்சும் கிளியோ உன் தோளில், குழந்தை வடிவம் என் கண்ணில், நஞ்சுகள் அகற்றிட வருபவளே நாயகி மீனாட்சி மதுரையிலே. கொஞ்சும் கிளியோ உன் தோளில், குழந்தை வடிவம் என் கண்ணில், நஞ்சுகள் அகற்றிட வருபவளே நாயகி மீனாட்சி மதுரையிலே. மனம் கனிந்தென்னை ஆடுகிறாள், மனம் தன்னில் ஆட்சியும் புரிகின்றாள். மனம் கனிந்தென்னை ஆடுகிறாள், மனம் தன்னில் ஆட்சியும் புரிகின்றாள். எழில் கோலம் கொண்டு வந்து நின்றாள் நாயகி மீனாட்சி மதுரையிலே, நாயகி மீனாட்சி மதுரையிலே. கொஞ்சும் கிளியோ உன் தோளில், குழந்தை வடிவம் என் கண்ணில், நஞ்சுகள் அகற்றிட வருபவளே நாயகி மீனாட்சி மதுரையிலே. பாலாய் அருளினை பொழிகின்றாள், பார்ப்பவர் நெஞ்சில் நிறைகின்றாள். பாலாய் அருளினை பொழிகின்றாள், பார்ப்பவர் நெஞ்சில் நிறைகின்றாள். பூங்குழலாள் என இசைக்கின்றாள் நாயகி மீனாட்சி மதுரையிலே, நாயகி மீனாட்சி மதுரையிலே. கொஞ்சும் கிளியோ உன் தோளில், குழந்தை வடிவம் என் கண்ணில், நஞ்சுகள் அகற்றிட வருபவளே நாயகி மீனாட்சி மதுரையிலே. பச்சை முகம் தன்னில் வருகின்றாள், பவள கொடியிடையை அசைக்கின்றாள். பச்சை முகம் தன்னில் வருகின்றாள், பவள கொடியிடையை அசைக்கின்றாள். முத்துமணி போல் சிரிக்கின்றாள் நாயகி மீனாட்சி மதுரையிலே, நாயகி மீனாட்சி மதுரையிலே. கொஞ்சும் கிளியோ உன் தோளில், குழந்தை வடிவம் என் கண்ணில், நஞ்சுகள் அகற்றிட வருபவளே நாயகி மீனாட்சி மதுரையிலே, நாயகி மீனாட்சி மதுரையிலே, நாயகி மீனாட்சி மதுரையிலே.